தமிழ் வளர்ச்சித்துறை உலக தமிழ் சங்கமம் மதுரை மற்றும் குமரகுரு கல்லூரி இணைந்து தமிழாசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சி தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தொடங்கி வைத்தார். முதலாவதாக தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குனர் ஔவை அருள் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்விற்கு குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் தலைமை தாங்கினார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்வின் துவக்க விழாவில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் பிரசிடென்ட் சங்கர் வானவராயர், குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் விஜிலா எட்வின் கன்னடி, கல்லூரியின் தமிழ் ஆலோசகர் மரபின் மைந்தன் முத்தையா மற்றும் நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த தமிழ் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். தமிழ் வளர்ச்சித்துறை உலக தமிழ்ச் சங்கமம் குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்தும் தமிழ் ஆசிரியர் மாணவர் புத்தாக்க பயிற்சி குமரகுரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் கலந்து கொண்டதை தொடர்ந்து பின்னர் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
கல்வி நிறுவனங்கள் அமைந்திருக்கின்றன. நான் ஒரு
கல்லூரியின் சார்பாக நான் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோயம்புத்தூருக்கு போனீங்கன்னா குமரகுருக்கு போங்க. ஏன்னா கலைஞருக்கும் நம்முடைய அருட்செல்வருக்கும் இருந்த ஒரு நட்பு நாங்கள்லாம் நேரடியாக பார்த்துருக்குறோம். இவங்க தகப்பனாருக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் இன்று இங்கு வந்து நடத்துவது ஒரு பொருத்தம். என்ன, அவர் இருந்திருந்தாருன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக மகிழ்ந்து போயிருப்பார். காரணம், அவர் தமிழ் மீது இருந்த பற்று எல்லாத்துக்கும் தெரியும். அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கியதை உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த விருதை வழங்கியது அப்துல் கலாம் அவர்கள்.
ஈரோடு குமாரசாமி கவுண்டர் பதின்ம மேல்நிலைப் பள்ளியின் பதினோராம் வகுப்பு மாணவர்.
போல பன்முகங்களும் பயன்பட்டு தமிழ் மொழியோடு பயணி
அண்ணா ஒரே கொடுங்க. ஆ வ- வந்துட்டேன் வந்துட்டேன் பின்னாடி. ஆ அண்ணா இங்கே சரிங்க, பார்க்கலாம் சார். Thank you sir. Sir.
தயாரிக்கப்பட்டது. அதை தயாரித்தவர்கள் ஒன்பது பேர் கொண்ட குமரகுரு தமிழ்துறை மாணவர்கள். அதில்.
ஒரு அன்பா சொல்கிறாங்க ஒத்துக்க.
நம்முடைய கோவை குமரகுரு கல்லூரியிலே நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து உங்களை எல்லாம் சந்திப்பதிலே முதல் போல எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் உங்களுடைய கல்லூரி போன்று என்று அழுத்தமாக சொல்லி இதை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற வகையிலும், குறிப்பாக தமிழ் வளர்ச்சிக்கு அது பயன்படும் என்று சொன்னால் அதை விட எங்களுக்கு வேறு மகிழ்ச்சி இல்லை என்கிற வகையிலே இதை சொல்லி இருக்கின்ற ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நன்றி நான் உரித்தாய்க் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இன்றைக்கு பொருளாதார ரீதியாக முன்னேறுவதற்கான வாய்ப்பை தான் உருவாக்கி கொள்வார்கள். ஆனால் நம்முடைய இனத்தினுடைய தாய்மொழி வளர வேண்டும் என்பதிலே முழு அக்கறை கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் நம்மை இன்றைக்கு இதயத்திலே இடம்பெற்றிருக்கிற நினைவில் வாழும் ஐயா அருட்செல்வர் அவருடைய குடும்பத்தாராக இருந்து அவர் என்ன எண்ணினாரோ அதை செயல்படுத்த வேண்டும் என்கிற வகையில இன்றைக்கு அதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த கல்லூரி அர்ப்பணிக்கும் என்று சொல்லியிருப்பது உடைய தாராள மனப்பான்மைக்கு பெரிய மன மனதுக்கும் என்னுடைய நன்றி, நெஞ்சம் நிறைந்த நன்றி மீண்டும் மீண்டும் நான் உரித்தாய்க் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுப்பு செய்திருக்கிறோம். அந்த வகையில் தமிழ் மொழி என்கிற சூழ்நிலையில் புத்தாக்கம் தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலையாக நினைத்து அந்த வகையில் அரசின் சார்பிலும் இதுபோன்று நம்முடைய கோவையில் உள்ள குமரகுரு கல்லூரி நிறுவனங்களோடு ஒத்துழைப்போடு தமிழாசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு புத்தாக்க பயிற்சி என்கிற வகையில் இந்த நிகழ்வை துவக்கியிருக்கிறோம். பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் பிற மொழியினுடைய மோகத்தின் காரணமாக, பிற மொழியினுடைய ஆதிக்கங்களின் காரணமாக நம்முடைய தாய்மொழி மெல்ல மெல்ல நம்முடைய தமிழர்களுடைய இடமிருந்து கொஞ்சம் இடைவெளி ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை என்கிறதை கருத்திலே கொண்டு அதை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கில் இந்த மொழிக்கு ஒரு புத்தாக்கத்தை உருவாக்கி அந்த வகையில் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் அதே போல் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அந்த பயிற்சி வழங்கப்படுவது, அதில் விற்பனர்களை வைத்து அதற்கான பயிற்சி நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த நோக்கம் வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும்.
பணி நியமன ஆணை பற்றி
தமிழ் வளர்ச்சித்துறையில் நம்முடைய இளங்கலை தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முதல் முதலில் தமிழ்நாடு அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உதவி இயக்குனர் பணியிடம் தமிழ் வளர்ச்சித்துறையில் அதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விரைவில் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட இருக்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள கடைகளில் வந்து தமிழுக்கு முதலிடம் என்ற அந்த போர்டில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது சார்.
பொதுமக்கள் மத்தியிலே அந்த விழிப்புணர்ச்சி வர வேண்டும். வணிக நிறுவன சங்கங்களிடத்திலெல்லாம் பேசியிருக்கிறோம். தொடர்ந்து அவர்களிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
சார் கர்நாடகா
விரைவில் தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெறக்கூடிய வகையில் பெயர் பலகையில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கை தொடர்ந்து அது தமிழ் வளர்ச்சித்துறை சுட்டி காட்டினாலும் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்பது தமிழ்நாடு நம்முடைய தொழில் தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. விரைவில் நோக்கம் நிறைவேறும் சார்.
சார் கர்நாடகா அரசு கன்னட மொழியில தான் பெயர் பலகை வேணும்னு சொல்லி தனி சட்டமே இயற்றி நடவடிக்கை எடுக்கவும், தமிழக அரசு அதை முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு சில குரல்கள் வருது.
எடுத்து வர்றாங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம வலியுறுத்தவில்லை என்றாலும் கூட, அதாவது ஒரு நமக்கென்ற அங்கீகாரம், நம்முடைய த தாய்மொழிக்கான ஒரு அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறோம். குறிப்பிட்ட அளவில் இருக்க வேண்டும். பிற மொழி இருப்பதை பற்றி கூட கவலை இல்லை நமக்கு. எனவே அதுதான் நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் தான் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். அவரிடத்தில் பேசி வருகிறோம். நிச்சயமாக நோக்கம் நிறைவேறும்.
ஹிந்தி நிறைய பேர்த்துல படிக்கலாங்கிற ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் கூட தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கறது இதில் பல்வேறு வகையில் கட்சிக்காரங்களே வந்து படிக்க வேண்டாங்கிற ஒரு உத்வேகம் பண்ணி
யாரும் படிக்க வேண்டாம் என்பது யாரும் கட்டாயப்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை. அப்படி விருப்பம் பிற மொழிகளை தெரிந்து கொள்வதில் எந்த விதமான தடையும் நம்முடைய அரசோ நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமோ அதில் எந்த அளவும் அதில் தலையிடுவதில்லை. மத் பிற மொழிகளை படிப்பதில் அவர்களுக்கு எந்த ஆர்வம் இருக்குதோ அதை பற்றி எந்த ஒரு நோக்கமும் இங்கே நம்மளுடைய இல்லை. எனவே அதே நேரத்தில் தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
Okay, thank you.